நடந்து முடிந்த போட்டியை தொடர்ந்து அடுத்து பாட்டிகளுக்கான போட்டி. பாட்டிமார்கள்லாம் ரெடியா இருங்க, உங்களுக்கு தான்.
எம்மாடி இப்படி நேரம் மாசமா இருக்கிற பிள்ளைய வீட்டுல தனியா விட்டுட்டு வரலாமா? இது நிலா, நீ என்ன இந்த பக்கம்? சித்தி வீட்டுல ஒத்தையில இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சா, அதான் பாதி வழியில நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்ப இந்த பாட்டியை பார்த்தனா, இவங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க. ரொம்ப நன்றி பாட்டி. நன்றி எல்லாம் இருக்கட்டுமா. இப்படி நேர மாசமா இருக்கிற பிள்ளைய வீட்டுல தனியா விட்டுருக்கியே ஏன்? ஐயா பாட்டி, தனியெல்லாம் விடல, என் பிள்ளையில ரெண்டு அங்கதானே இருந்துச்சு. ஏட்டி தங்கச்சி அங்க இருந்திருப்பாள்வல்ல, எங்க? சித்தி ஏதோ ரிவிஷன் டெஸ்ட் இருக்குன்ட்டு படிக்கிறதுக்கு டியூஷனுக்கு போயிட்டாவ. டியூஷனுக்கு போனாள்வளா? வீட்டுல தானே இருக்கு சொன்னே. ஆமா சித்தி, ஒரே மைக் சத்தமா கேக்குது, படிக்க முடியலக்கா, நாங்க டியூஷனுக்கு போறோம்னு சொன்னாளுவே.
ஓ, டியூஷனுக்கு ஓடிட்டாள்வளோ? சரி பாட்டி, நான் பார்த்துக்கிறேன்.
அதான் சரி போயிட்டு வாங்கன்னே.
எம்மாடி, இந்த மாதிரி இடத்துலலாம் அந்த பிள்ளை இருக்காண்டா, நீ கூட்டிட்டு வீட்டுக்கு பையன்.
ஐயோ பாட்டி, வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு தான் வந்தேன். நானும் கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை பார்க்கனே. சொன்னா கேளுமா, என் நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஆமா, என்னென்னமோ விளையாட்டு போட்டு எக்கணுவோ, வயிற்றுல வந்து எதுவும் பட்டுட்டுன்னு வையி, எங்க கொண்டுட்டு ஓட சொல்லு. ஆமாட்டி நிலா, பெரியவையே சொன்னா நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, வீட்டுக்கு போவோம். ஐயோ சித்தி, அப்ப நான் மட்டும் போறேன். ஒத்தியில என்ன இருப்பா? ஒத்தியில இருந்தா ஒரு மாதிரி இருக்குன்னு ஓடி இருந்தா பிறகு எதுக்கு நான் வாரேன். வேண்டாம் சித்தி, நீ விளையாட்டு போட்டி பாரு, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி தான் இருக்கு, நான் போய் தூங்குறேன். என்னட்டி சொல்றா? நான் வாரேனே. வேண்டாம் சித்தி, நீனே விளையாட்டு போட்டி பார்க்கணும் தான் ஆசையா வந்தா, நான் போய் தூங்குறேன். சரி, அப்ப போய் கதவெல்லாம் உள்ள பூட்டிக்க என்ன? அப்ப தங்கச்சிலாம் வந்தா எப்படி திறப்பாள்வே? அவள்கிட்ட ஒரு சாவி கொடுத்துருக்கேன், நீ உன் பாட்டுக்கு பூட்டிட்டு தூங்கு. ஆ சரி சித்தி. எம்மாடி, ஒத்தையில பேருவியே கொண்டு விடணுமா? நான் போயிருவேன் பாட்டியோ. எத்தனை மாசமா இது? இப்பதான் பாட்டி 9 பிறந்திருக்கு. அப்படியா? சீமந்தெல்லாம் நடத்தியாச்சோ? என்ன இல்ல பாட்டி. சரி சரி, சீமந்தத்துக்கு கூப்பிடு என்னம்மா. ஆ சரிங்க பாட்டியோ.
பாட்டிமார்கள்லாம் வாரியலே இல்லையா? உங்களுக்கான போட்டி தான். மீனாட்சி பாட்டியோ எந்திரிங்க. தாத்தா இருந்தா தான் வருவீங்களோ?
இல்லை ஏன் இப்படி மைக்ல கிடந்து கூறிய?
எந்திரிங்க பாட்டி, நீங்க வந்தாதான் எல்லாரும் தைரியமா வருவாவ.
ஆமா, இவன்ட்டு சொன்னாவ. ஏடி சீத்து போகுமா? ஐயையோ வேண்டாம் மீனாட்சி, எந்த மாதிரி போட்டி கண்ணோட தெரியல, வயசான காலத்துல நானும் ஜெயிச்சுடாண்டே. ஏட்டி ஜெயிக்கிறதுக்கு யாரு போறா? சும்மா ஒரு சந்தோஷம் தானே, கலந்துக்கிடுவோமே. வேண்டாம் மீனாட்சி. வாட்டி, நான் ஒத்தையில தானே போறேன், வா. எதுவா இருந்தாலும் ஒரு கை பாத்துருவோம், ஓடியா. பயமா இருக்க மீனாட்சி. பயப்படாதடி. இவ்வளவு நேரம் இங்கனக்கு முட்டை விட்ட கோழி மாதிரி காவு கிடத்துட்டு கிடந்தாளுவோ, இப்ப பார்த்து எங்கேயோ போயிட்டாளுவோ, எங்க போனாலுவோ தெரியலையே. சரி வரட்டு, நீ எந்திரி, நம்ம போவோம். ஆச்சி ஏட்டி விடா, இட்டு எங்க போய் தொலைஞ்சிய? ஆச்சி, இவ நிலா இருக்கல்ல, அவ வந்திருக்கான்ட்டு அது யாரு பஞ்சவர்ண ஆச்சி கூப்பிட்டாவளா, அத போனேன். சரி, மத்தளுவ எங்க? எங்க ஆச்சி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரையில காலை கிளப்பிட்டு ஓடுதாவ. இந்த ஸ்மெயிலி அக்கா நான் துணியை மாத்திட்டு வரேன்ட்டு ஓடுனாவே என்ன ஆட வரல. நெட்டுசும் இவ புஷ்பாவும் எங்க போனாவோ தெரியல, அந்த ரெண்டு பேரும் துணி மாத்த போனாவோ என்ன வரல.
ஏட்டி எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரையில அலையிறீல, ஏன் ஒரு இடத்துல உட்கார வேண்டியதானே? ஆச்சி, அடுத்து உங்களுக்கான விளையாட்டு போட்டி தானே, இந்த வீயும் கூட்டு போங்க. பஞ்சு வரணுமா? ஏ வா பஞ்சு வரணும். அந்த வாரேக்க இம்மா ஈருன்னு நாங்க போயிட்டு வரோம். ஐயா நாளை தனியா இருந்துக்கிடுவேன் பாட்டி, நீங்க போயிட்டு வாங்க. என்ன போட்டி வைக்கணும்ல தெரியல. ஆமா ஆச்சி, எதுவா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சியை போடுங்க. சரிடி, ஏ வாங்க போவோம்.
ஏக்கா என்னக்கா தனியாக உட்காந்துருக்கிய?
பிறகு உங்க கூட எல்லாம் சேர்ந்தா இப்படிதான் இருக்கணும்.
ஏக்கா என்னாச்சு?
பிறகு என்னட்டி, நீங்க ரெண்டு பேரும் எங்கேயோ பயணம் போயிட்டிய? ஸ்மைலி அக்கா துணியை மாத்திட்டு வரேன்னு போனாவோ, என்ன ஆளை காணோம்?
ஆச்சி இருந்தாவளக்கா?
அவங்களுக்கு தான் அடுத்த போட்டி எக்காவல, அவ எல்லாரும் கிளம்பியாச்சு. அந்த பாரு அங்க நிக்காவ பாரு. ஆமா
என்னக்கா 3 பேர் தான் நிக்காவ?
வருவா வருவாவே.
மைதானத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டி பாட்டிகளுக்கான போட்டி. தயவு செய்து அனைவரும் மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ என்ன எல்லாரும் ஆளுக்கு முந்தி வந்து நிக்கிய? ஏட்டி அதான் அந்த பையன் கடந்து கத்திட்டு கிடக்கா மைக்கில் வாங்க வாங்கன்னு. பிறகு வந்து நிக்க வேண்டியதானே. இந்த வாரேன், வேற யாராவது இருந்தா வர சொல்லிட்டி தெரிஞ்சவிய. ஏ அழகு, ஏ அழகம்மா, ஏ என்ன ஏட்டி இந்த விதத்துல வந்து நில்லு. நான் வரல காசி. ஏ சும்மா வந்து நில்லுடி, அவ்வளோ ஃப்ரெண்டு கூட தான் நிக்கலுவோ. எனக்கு இருக்க ஒரு ஃப்ரெண்டு நீ தானே, வந்து நில்லா. வாங்க வாங்க வந்து நில்லுங்க. என்ன ஆயிரப்போகுது? ஏ அம்மா, பொங்கல் இப்ப தீபாவளி ஏதாவது பண்டிகை நேரம் தான் கையில காத்துல அவ்வளவு தங்கத்தை அள்ளி போடுதாளுவோ. யாரட்டி சொல்லுறா? யார சொல்லுறேன்? வேற ஒன்னே தான். கழுத்துல பாரு எத்தனை பவுனு. ஆமா உன் புரிய பண்ணி கொண்டு போட்டாம்ல, எத்தனை பவுனுன்னு உட சொல்றேக்கு சும்மா ஈரா. நானும் உங்க கூட போட்டியில கலந்துக்கிடட்டா? ஏக்க ஊருக்கு புதுசா? இல்ல இல்ல, நான் பிறந்த ஊரு இதுதான், நான் கெட்டி கொடுத்த ஊரு தான் வேற. அது ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஏன் மருமவளை இங்க தானே கெட்டி கொடுத்துருக்கு? மருமவளா யாரு? ரங்கா, ரங்கநாயகி தெரியுமா? அட நம்ம பிளிச்சிங் பவுடரு. அந்த பிள்ளைதான் பவுடரு, பவுடர் மூஞ்சி. அவன் மவன் தான். அம்மா எங்க அக்கா மவன். நாங்க பிறந்த ஊருங்கிறதுனால எங்க கட்டி கொடுத்துருந்து. என்ன இது ஒன்றும் பிடிபடலையே. உங்க மருமவாளங்கிறியே, உங்க அக்கா மகங்கிறியே, ஒன்றும் பிடிபடல. போக போக தெரியக்க. ஏ இதுல வந்து நில்லுங்க. மொத்தம் எத்தனை பேர் இருக்கோம்? 6 பேர். போதும் போதும், இனி வராண்டா.
எல்லாரும் வந்துட்டீங்களா? கோட்டை போட்டுருவோமா?
நீ கோட்டை போடுவியோ ரோட்டை போடுவியோ, முத என்ன போட்டின்னு சொல்லையா.
இருங்க பாட்டி, அவசரப்படாதீங்க.
கோடு நல்லா போட்டுட்டியா கோடு. இப்ப அது சொல்லு என்ன போட்டின்னு.
இருங்க பாட்டி, மைக்ல சொல்லுவாவோ. தற்போது நமது மைதானத்தில் நடைபெற இருக்கும் போட்டி பாட்டிகளுக்கான போட்டி, சாக்கு ஓட்டம்.
இல்லை என்னது சாக்கு போட்டுக்கிட்டு ஓடுற ஓட்டமா இது? அந்த வயசால எங்களுக்கு.
சும்மா இருங்க மீனாட்சி பாட்டி, உங்களால முடியும்.
அடி ஆத்தி, நான் சும்மா ஓடினாலே சப்பக்காலு சப்பக்காலும் பாவோ, இதுல சாக்கு வேற போட்டுட்டு ஓடணுமா?
சரி, எல்லாருக்கும் சாக்கு எடுத்துட்டு இருந்துருட்டா? என்னப்பா நடுவர் தயாரா? பாட்டியோ எல்லாரும் ரெடி தானே?
ஏப்பா இன்னத்துக்குள்ள காலை விட்டுட்டு எனக்கு நிற்கவே முடியலையே. இந்த இதெல்லாம் வாலிப பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டியதானே.
பாட்டியோ, வாலிப பிள்ளைகளுக்கு நிறைய இருக்கு, உங்களுக்கு தான் 1 2 இருக்கு. அதனால இதுல சேருங்களா?
ஏழை வயசான காலத்துல தட்டிக்கிட்டு கீழே விழுந்து முட்டிக்கிட்டு பேந்து போச்சுன்னா என்னடா பண்றது?
கீழே விழுந்தீங்கன்னா அவுட்டு தான், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எப்ப நடுவர் ரெடி தானே? 1 2 3 சொல்லலாமா?
ஆ இருப்பா. பாட்டியோ எல்லா ரூல்ஸும் சொல்றேன் கேட்டுடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடாம போனோம். காலை வெளியே எடுக்கக்கூடாது. கீழே விழுந்தீங்கன்னா அவுட்டு. யார் முத நடுவரை வந்து தொடுறீங்களோ அவிய தான் வின்னர்.
ஏல, இந்த போட்டிக்கு என்ன பரிசு?
பாட்டியோ இதுக்கு வந்து ஸ்டீல் கட்டிலு.
ஏ கட்டுலா?
ஆமா பாட்டியோ. சரி நான் 1 2 3 சொல்றேன், எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருங்கண்ணே. 1. ஏ பாட்டி எங்க ஓடுதிய?
ஏல, நீ தானே 1 2 3 சொல்லுது என்ன?
1 மட்டும் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் 2 3 எல்லாம் சொல்லலை. வந்து உங்க இடத்துல நில்லுங்க, கவனமா கேட்டுடுங்க. 1 2 3 சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓடணும், சும்மா ஓடக்கூடாது.
ஒரு அவசரத்துல ஓடிட்டேன். சொல்லு சொல்லு.
1 2 3.
இன்னைக்கு விட்டுறக்கூடாது. இந்த நார்கட்டில் படுத்து படுத்து முதுகுலாம் புண்ணாயிட்டு. ஸ்டீல் கட்டலாம்ல, நல்லா பெட்டு வாங்கி போட்டு பஞ்சு மெத்தையில குதி குதின்னு குதிக்கலாம். ஓடு காசி ஓடு. ஏட்டி அங்க பாரு, மீனா சேச்சிய பாரு.
ஏக்கா அதை விடுங்க, அதுக்கு அந்த கரைக்கு ஒரு ஆச்சின்னு கவு பத்தியெல்லாம் அவிய தலை மட்டும் தான் தெரியுது.
இந்த போட்டி நல்லா இருக்கே, சாக்கு ஓட்டம்னு. ஆமா, சும்மா உடனே மொத பரிசு வாங்கிருவாவுல. சாக்குக்குள்ள காலை விட்டு ஓடி பார்த்திருக்கேட்டி? இல்ல ஆண்டி, நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கச்சுல ஓடி இருக்கோம்ல. ரெண்டு முக்கு இருக்கு பத்தியா, ஒரு கால் இந்த முக்கு, ஒரு கால் அந்த முக்கு, காலை விரிச்சு வச்சுக்கிடணும். ஐயோ 1 2 3 சொன்னு ஓடணும் பத்துக்க, சாக்கு தென்னி தென்னி விடும். எத்தனை பேர் விழுந்திருக்காவ தெரியுமா? நானும் பல வாட்டி விழுந்திருக்கேன். உளுந்தா எந்திரிச்சு ஓடுவா பாரு, சிரிப்பா இருக்கும் அந்த போட்டி. ஆண்டி இந்த மாதிரி ஓட்டம் நான் இங்க வந்த பிறந்தா பாக்குறேன். நாங்களாம் பள்ளிக்கூடம் படிக்கிறதுல இருந்தே இருக்குட்டி இது. ஆனா ஆட்சி வழக்கு இந்த போட்டி எப்பவும் நான் நினைச்சு பார்க்கல. வாங்கட்டி, போன நேரம் காணுமா?
ஏக்க என்ன பாட்டிகளுக்கெல்லாம் போட்டி வச்சிருக்கு?
ஆமா பாத்தியா, சாக்கு ஓட்டம். எக்கே, அதுல அந்த கடைசி ஓடுற கிழவி இருக்குல்ல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆமாடி, நானும் நினைச்சேன் நம்ம ஊர் பாட்டி மாதிரியே தெரியல, கண்ணாடி போட்ட பாட்டி தானே சொல்றா? ஆமாக்கே.
எங்க பாப்போம்.
என்ன சிரங்கா?
எக்க அது என் மாமியாரு.
என்னது மாமியாரா?
ஆமாட்டி, என் மாமியார் தான்.
நல்லா பாருங்கக்கா, உங்க மாமியார் ஊர்ல தானே இருக்கு.
ஏடி மாமியார் தான் டி. அட கடவுளே, வந்த கிழவி வீட்டுக்கு வராம நேரா போட்டியில வந்து சேர்ந்துருக்கு பாரு.
ஓடட்டுடி, போட்டியில சேரணும்னா எனக்கு ஆசையா இருக்கும்ல.
ஓடட்டு ஓடட்டு, ஓடி மூக்கு கண்ணு எல்லாம் பியாந்தா சரிதான்.
சீ, இந்த உலகத்துல ஒரு மருமக கூட நல்ல மருமகளை கிடையாது.
ஏக்கா எங்க மாமியார் என்னை இந்த துணியில பார்த்தா இனி எரிச்சே விடுங்க. ஒரு 10 நிமிஷம் இருங்க, நான் போய் துணியை மாத்திட்டு வந்துடுறேன்.
எக்கே என்ன கைது, இவிய இப்படி பயந்து ஓடுறாவ? அவிய மாமியார் என்ன டெரரா?
டெரரோ லாரி டயரோ அது நமக்கு தெரியாது. நானும் இன்னைக்கு தானே பார்க்கேன்.
நானும் இன்னைக்கு தாண்டி பாக்கேன். ஆனா மாமியார் இருக்குன்னு சொல்லியிருக்கா, ஊருக்கு எப்பயாவது தான் வருவாங்கன்னு சொல்லியிருக்கா. இன்னைக்கு தான் வந்திருக்காவு போல. அப்போ இவியல திருத்துறதுக்கு பழி வாங்குறதுக்கு அவிய மாமியார் தான் சரி. மாமியார்னா ஒரு பையன் இருக்க தானே செய்யணும். நல்ல வேலைப்பா எனக்கெல்லாம் மாமியார் இல்லை. நாளை கல்யாணம் பண்ணும்போதே கண்டிஷன் போட்டுருவேன். மாமியார் இருக்கக்கூடாது, மாமனார் இருக்கக்கூடாது, நாத்தனார் இருக்கக்கூடாது, கொழுந்தனார் இருக்கக்கூடாது. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவிய எல்லாத்தையும் தனி கொடுத்து நான் அனுப்பி விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருந்துக்கிடுவோம். பாத்தியா விவரத்தை?
அவியல தண்ணி கொடுத்து அனுப்பிட்டு இவிய இருந்துக்கிடுவாங்களாம்.
ஏக்கா, அங்க ஓட்டத்தை பாருங்க, ஓட்டத்தை பாருங்க.
இந்த மாதிரி.
எப்பா, யாருப்பா இது? மைதானத்துல வெளியே போங்க, ஓட்டம் போட்டி நடந்துட்டு இருக்கு. தற்போது நமது மைதானத்தில் பாட்டிகளுக்கான போட்டி, குதிரை ஓட்டம், சாரி, சாக்கு ஓட்டம். இது மைக்ல பேசுறோம்னு இப்படி வளரிட்டு கிடக்கானுவோ.
நம்ம ஊர் பையில சும்மா காமெடிகளுக்கு பேசுவானோட்டி.
யாரு முத பரிசு வரவளோ தெரியல, போட்டி விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு.